ரைஃபிள் 1 கிலோமீட்டர் ரேஞ்சு.
பா, ஸ்னைப்பர் மாதிரி. ஓ,
இதை மட்டும் எடுத்துட்டோம்னா தானாக இது ரிஜெக்ட் ஆகி இதில்
இது லென்ஸு. அப்பாவா இல்ல தாத்தாவா?
அப்புறம் தாத்தா தான், தாத்தா காலம்.
தாத்தா காலத்துல இருந்து இருக்கு.
இதெல்லாம் ஒரிஜினல் மான் கொம்பு. எங்கள் ஃபேமிலியில் யாருமே சிகரெட்டு குடிக்கிறதோ இல்லை இந்த ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறதோ யாருமே பண்ணுறது கிடையாது.
என்னது இது அப்புறம்?
இது சும்மா இதே தான், இது உண்மை.
உண்மையான தோலா?
ஆமாம், உண்மையான புலி இது.
ஆமா.
அப்போ சுட்டது தான்.
வா, எவ்வளவு நீளம்.
இது என்னோடய சன்ன ரூமு. இப்போ இந்த டோரை பார்த்தீங்கன்னாலே வித்தியாசமாக இருக்கும், ரிசனில் இருக்கிற மாரி.
ஓ,
அது என் மருமகள்.
டிடிவி சார் பொண்ணு அவங்க.
பின் செயின் போட்டிருப்பாங்க, 2 பட்டனை போட மாட்டேன்.
அதுவும் அப்பாவோட சட்டையில அந்த தங்க பட்டன் இருக்குமாமே, இது உண்மையா?
ஆமாம், உண்டு உண்டு. நானும் போட்டிருந்தேன்.
கை துப்பாக்கி மாதிரி பாதுகாப்புக்கு பிஸ்டல் அது மாதிரிலாம் வாங்கி வச்சிருக்கீங்களா?
அது வாங்கலை, அது வாங்கலை. பயம் இருக்கிறவங்க தான் வாங்கணும்.
<laughs>
அந்த புறம்னு சொல்லுவாங்களா அந்த காலத்தில், அதுதான் இருக்கு நான் காட்டுறேன்.
ஆமா, அது இன்னும் இருக்கு. இப்ப கண்ணுக்கு எட்டின வரைக்கும் உங்க நிலம் தானா?
அதான் பட்டிக்கடா பட்டினமெல்லாம் சொல்கிற மாதிரி எல்லாம் நம்ம இடம்தான்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா அங்கங்க நிலம் இருக்கிறதுனால இது நம்ம ஏக்கரு அது அப்படின்லாம்?
இல்லை இப்போ எனக்கு என்ன மொத்தம் 7000 ஏக்கரை ஒரே ஆள் பண்ணுறதுங்கிறது பெரிய இதுதான். இல்லை, எல்லாமே கிட்டத்தட்ட நம்மளது தான். ஒன்றும் இது அந்த கிராமம்
என்ன எங்கிட்டு திரும்பினாலும் நம்மளுக்கு தான் இருக்கீங்க.
இந்த ஏரியா ஃபுல்லாக வேறு நடுப்புற எதுவுமே கிடையாது. அங்கே அந்த போனால் தான் பிரைவேட் பார்ட்டி.
இந்த கொன்னூர் கிராமம்
இது ஃபுல்லாக ஐயாக்கு தான்.
நான் இங்க வந்து பார்த்தோனே வந்து பழைய பேருந்து நிலையம், ரயில் நிலையம், பெரிய கோவில், எல்லாம் வணிக வளாகம்லாம் சுத்தி இருக்கு. நடுவுல ஒரு தனிநபர் வீடு அப்படின்னா அது உங்க வீடு மட்டும்தான். இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க வீடு வந்துச்சா? வீடு வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வந்துச்சா?
இல்லை, இது வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடு.
ஆனா வீடுன்னு பார்க்கும்போது சாதாரண வீடு மாடல், இந்த ஜமீன் வீடு, அந்த பாரம்பரியம் மிக்கது ஏதோ ஒரு மாடல் இருக்கு.
இது ஏற்கனவே இருந்த வீடு. அதான் நான் சொல்கிறேன், நான் 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீட்டுனால அந்த அந்த லுக்கு பழைய லுக்கு இருக்கும்.
ஓ,
அதை நான் சும்மா கொஞ்சம் மாடர்னாக பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
அப்பனா இது வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க பேருந்து நிலையம் அதெல்லாம் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம், இது 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
இந்த வீட்டை பத்தி சொல்லுங்க. இதுக்கு வந்து யார் யார் அரசியல் தலைவர்கள், யார் யாரெல்லாம் வருகை புரிந்திருக்காங்க?
இதில் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு என் ஒய்ஃபோட தாத்தா தான் ஃபஸ்ட்டு சேர்மன் இந்த இதுக்கு.
ம் ம் ம்
அப்போல்லாம் வந்து மேயர் கிடையாது, ஃபஸ்ட்டு முனிசிபல் சேர்மன் அவர் தான்.
ம்
இந்த புதார் இது பண்ணது வந்து எங்கள் தாத்தா தான்.
ம்
எங்கள் தாத்தானா என் மிஸ்ஸஸோட தாத்தா.
ஆ
அதுக்கப்புறம் இங்கே நிறையா பணி செஞ்சுருக்காங்க. ஏன்னா சேர்மனாக இருந்தபோது அவங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளோட முனிசிபல் இதில் பூரா எல்லாம் வாட்டர் கனெக்ஷன்லேருந்து எலக்ட்ரிக் கனெக்ஷன்லேருந்து நம்பர் 1ஆக இருக்கும்.
ம் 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 ம்
ஆனால் நம்ம இவங்க சேர்மனாக இருந்த தொட்டு.
ம்
அது இல்லாமல் இவங்களோட பூர்வீகம் வந்து பாப்நாடு.
ஆ ஆ ஓ, பாப்பநாடு ஜமீன்.
அங்கே அவங்க ஜமீன்
ஆ
அவங்க இருக்கிறதுல இந்த பகுதியில் அதான் பெரிய ஜமீன்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு 10,000 12,000 ஏக்கர் உள்ள ஜமீன், பல ஒரு 18 கிராமம் உள்ள ஜமீன். அவங்க இங்கே வந்து மருத்துவத்துக்காக வர்றதுக்காக பண்ணது. ஆக்சுவலாக ஆமாம், இதில் பாப்நாட்டில் தான் அந்த பேலஸ் இருக்குது. அரண்மனை வந்து அங்கே தான் இருக்குது பாப்நாட்டில். இது வந்து சும்மா மருத்துவத்துக்காக இங்கே வந்து இருக்கணுங்கிறதுக்காக ஒரு வீடு வாங்கினது, அப்பா கட்டினது. மன்னர் ஆட்சி இருக்கும்போது எங்கள் தாத்தா, இவங்க பாப்நாட்டு தாத்தா, இவங்கள்ட்ட எல்லாம் தான் கார் இருந்தது. அதுக்கு முன்னாடி இந்த குதிரை வச்சுருப்பாங்க, 6 குதிரை போட்டு 4 குதிரை போட்டு பண்ணுற இதுதான் அப்போ. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார் வாங்கினது எங்கள் தாத்தா தான். அப்போ கூட மன்னருக்கு எய்த்தாப்புல ஒரு வாட்டி காரில் போகும்போது ஃபைன் பண்ணாராம்.
ஓ,
ஏன்னா அவங்கள தாண்டி நிற்க இப்போ காரில் எல்லாம் போகிறோன்னு.
பிரிட்டிஷ் இந்தியாலையா?
பிரிட்டிஷ் இல்லை இவங்க சரபோஜி மன்னர்,
சரபோஜி மன்னர் காலத்துல.
அவங்க மன்னரில் ஏன்னா அவங்களுக்கு ஈக்குவலாக இவங்க போகும்போது கொஞ்சம் வருத்தப்பட்டு இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அம்மாவுக்காக வாங்கின காரு கேரவன் ரொம்ப நாளாக எனக்கு ஆசை, அதனால் அந்த காரை வாங்கினுச்சு. சும்மா வீட்டில் இல்லை, நான் இது தேர்தலுக்கு பயன்படுத்துகிற கார் இல்லை, சும்மா ஃபேமிலி போகிற கேரவன்.
தேர்தல் சமயங்கள அது மாதிரி சார், இந்த வீட்டை கடந்து போறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பார்வை அப்படிங்கிறது இந்த வீட்டு மேல இருக்கும். ஆனா உள்ள வந்து இந்த வீட்டோட வரலாறா இருக்கட்டும், சிறப்புகள் அப்படிங்கிறது பாதி பேருக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது, உண்மையிலே தெரியாது. ஏன்னா இது வந்து பரம்பரையாக இருந்தது. இப்போ அந்த காம்பவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி மண் சுவராக இருக்கும். இப்போ நான் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் உயரப்படுத்தி பண்ணேன். ஏன்னா அப்போ வீடே கிடையாது அங்கே வந்து. இன்னும் சொல்ல போனீங்கன்னா தஞ்சாவூரில் முக்கால்வாசி தர்கா இடம் தான். நம்ம பட்டா இடங்கிறது நம்மளோட இடமும் பரிசுத்த நட இடம் தான். பாக்கி யாருக்கும் பட்டா கிடையாது, எல்லாமே தர்கா இடம் தான். அந்த இருக்கிற மெயின் கம்ப்ளீட்டாக இது பூரா எல்லாமே தர்கா தான். இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பூரா தர்கா. இந்த ஆப்போசிட்டில் கொஞ்சம் இருக்கிறது நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கர் இருக்குது. இது ஒரு 3 ஏக்கர் உள்ள பங்களா. பின்னாடி கொஞ்சம் இடம்லாம் இருக்குது.
நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து 3 ஏக்கர். இது 3 ஏக்கர்ல என்னென்னலாம் இருக்கு உள்ள?
இது 3 ஏக்கர். இதில் ஒன்றும் கிடையாது. சும்மா அந்த பொண்ணுக்காக ஒரு வீடு. இது ஏற்கனவே இருந்த வீட்டை நான் கொஞ்சம் மாடர்ன் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்போ கார்டன் பண்ணது. பின்னாடி மாடு, ஒரு கோயில்
ஆனா இவ்வளவு பெரிய வீடு, இவ்வளவு தூரம் நம்ம வந்து இங்க வளர்ந்துருந்தாலும் அந்த ஆடு மாடு அதெல்லாம் விடுறது இல்ல,
அதெல்லாம் இருக்க. மாடு இருக்கணுமேங்கிறதுக்காக வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது.
வச்சிருக்கீங்க.
ஏன்னா மாடு வச்சுருக்கிறது இப்போ எல்லாம் ஒரு விசேஷமான அப்போ அவங்க வீட்டில் ஒரு நல்லா வாழ்ந்த குடும்பத்தில் மாடு இருக்கணுங்கிறதெல்லாம் இப்போ ஒரு ஐதீகம், அதுக்காக இருக்கிறதெல்லாம்.
ஓகே. இங்க குறிப்பா வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் கூட இங்க யாரெல்லாம் வந்திருக்காங்க?
இங்கே வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் அவரோட அப்பா வந்து அவர் இது காங்கிரஸ் கிடையாது. இங்கே அவங்களுக்கு அரசியல் ஜாஸ்தி இது கிடையாது. இங்கே உள்ள லோக்கல் பெரியவங்கெல்லாம் தான் இவங்களுக்கு டச்சு. இவங்களுக்கு அரசியல் டச்சு இல்லாதவங்க இந்த ஃபேமிலி. எங்கள் ஃபேமிலி தான் அரசியலில் முழுக்க முழுக்க இருந்தது.
நீங்க சம்மந்தம் போட்ட இடத்துல வந்து அந்த அவங்க அரசியல் இல்லாம இருந்தாலும் அந்த ஜமீன் ஃபேமிலி.
இது ஆக்சுவலாக நான் சம்மந்தப்பட்ட இடங்கிறது வந்து இதுக்காக ஜமீன்தாருக்காகவோ அதுக்காக இல்லை. என்னுடைய அத்தை என் அப்பாவோட தங்கச்சி பொண்ணு. அதனால் இந்த சொந்தத்துக்காக நம்ம பண்ணது தான்.
இப்போ கடந்த முறை பார்த்ததுக்கும் இப்போ அந்த நகை அளவு குறைஞ்சிக்கிற மாதிரி இருக்கு சார்.
இல்லை இல்லை, எனக்கு கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்காக நான் போட்டு வந்தேன்.
ஃபங்க்ஷனுக்கு வந்தால் கொஞ்சம் இது பண்ணுறது.
அது அந்த ஒயிட் அண்ட் ஒயிட், அதை தவிர்த்து அந்த பேண்ட் ஷர்ட் அதெல்லாம் போடுவீங்களா?
அது போடுறது இல்லை.
சின்ன வயசுல இருந்தேவா?
ஃபாரின் போனால் போடுவேன்.
ஓ,
இதில் போடுறது இல்லை. இங்கே லோக்கலில் டெல்லி போனால் கூட நான் வேட்டி சட்டை தான்.
என்ன இந்த தோரணம் அப்படிங்கிறது நீங்க ரொம்ப விருப்பப்பட்டது காரணம்?
இல்லை, எனக்கு அது என்னமோ அது ட்ரேட்மார்க் மாரி. இல்லை, நான் சட்டை கிட்ட போட்டுக்கிட்டு போனானோ இல்லை இதுமாதிரி ஜிப்பா இல்லாமல் போனோன்னா வித்தியாசமாக ஒரு மக்கள் பார்த்து கேட்குற ஒரு கேள்விக்குறி ஆயிடுது. சட்டை உங்களுக்கு நல்லா இல்லையா அப்படின்னு சொல்கிற மாதிரி அது பழகி போச்சு. ட்ரெஸ் கோடுங்கிறது முக்கியம். அரசியல்வாதிக்கு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, அரசியல்வாதிக்கு ட்ரெஸ் கோடுங்கிறது முக்கியம்.
ஆமா. அதுவும் அப்பாவோட சட்டையில அந்த தங்க பட்டன் இருக்குமாமே, இது உண்மையா?
ஆமாம், உண்டு உண்டு. நானும் போட்டிருந்தேன், இப்போல்லாம் போடுறது இல்லை. நானும் ரெகுலர் இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லை.
என்ன காரணம்? மத்தபடி தங்கத்தெல்லாம் அப்பா நான் அணிவிச்சு பார்த்தது இல்ல.
அது ரெகுலராக எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே அந்த தங்க பட்டன் போட்டிருப்பாங்க.
ஆனா அப்பா வந்து உங்களை மாதிரி வந்து கையிலயோ கழுத்துலயோ நகை போட்டிருக்க மாட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றுமே அதெல்லாம் யாருமே எங்கள் ஃபேமிலியில் என்ன தவிர வேறு யாரும் போடுறது இல்லை. ஏன்னா என்னோடய சன்னு கூட
அப்படியா? குறிப்பா அப்பா என்ன சட்டையில அந்த தங்கத்துல போடணும்னு ஆசையா இல்ல யாராச்சும் சொல்லி அந்த மாதிரி?
இல்லை. அது ஜென்ரலாக நான் தான் சொன்னேன், ஃபேமிலியோட ட்ரெடிஷன் மாரி எல்லோரும் போட்டுருப்பாங்க. என்கிட்டே ஒரு 3-4 செட்டு இருக்குது. நான் முதல்ல ஜிப்பாவுக்கு தனியாக ஒரு தங்க பட்டன் இருக்கும், சட்டைக்கு தனியாக ஒரு பட்டன் இருக்கும்.
அது மாதிரி.
அதான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போல்லாம் அலுப்பு போட்டுக்கிட்டு போடுறதில்ல.
அதான் நான் வந்து உங்களை நோட் பண்ணேன். சரி, பட்டனே உள்ள இருக்கும் போல. அது துவைக்கிறப்பெல்லாம் அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல.
இல்லை, அதை அவுத்து வைக்கிற மாதிரி தான். பட்டன் வந்து நம்ம அப்பப்போ போட்டுக்கணும். வருஷம் செயின் கொத்து இருக்கும், அப்பப்போ நம்ம போட்டுக்கணும்.
இங்க ஒரு கார் வரிசையில நிக்குது.
இல்லை, இது பூரா எல்லாம் தம்பிக்காரு.
அப்படிங்களா?
அங்கே வரிசையாக நிறுத்தினா ஒரு மாதிரி பார்க்குறோம், ஒரு மாதிரி இதாக இருக்குன்னு வச்சுக்கிட்டு என்ன இருக்கு.
இது விண்டேஜ் காருங்களா சார்?
இல்லை, இது கண்டஸா அவன் ரெடி பண்ணியிருக்கான்.
ஓஹோ.
இன்னொரு ஜீப்பு கூட வாங்கியிருக்கான், அதில் தான் போயிருக்கான் இப்போ விளையாட.
1948 அந்த மாடல் அப்படின்னு சொன்னாங்க பிரிட்டிஷ்.
அந்த மாதிரி இது மிலிட்ரி ஜீப்பு, பழைய வில்லிஸு.
ஓ, அவங்க பயன்படுத்துறாங்க மிலிட்ரி. நீங்க பொதுவா இந்த காரெல்லாம் பயன்படுத்துறது இல்ல.
நான் எதுவும் போகிறதில்ல.
ஆனா இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குமே போயிட்டு வந்தீங்கன்னா அந்த தோரணையா.
நான் போகிறதில்ல.
எனக்குமே வெளியில இருந்து பாக்குறப்போ இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு வீடு, உள்ளுக்குள்ள என்ன இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆவல் இருக்கு.
பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்ப்போம்.
வளர்ப்பு வாத்து உங்களால அடையாளம் ஓரளவு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
சார், ஆனா உள்ள வந்தாலுமே அந்த 100 வருஷம் வீடு மாதிரியே தெரியல, ஏதோ இப்ப கட்டினது மாதிரி இருக்கு.
இல்லை, அதான் நான் சொல்கிறேன், ஏற்கனவே இருந்த வீடு ரொம்ப டேமேஜ் ஆகி அப்புறம் திருப்பி நான் அதை ரீபில்ட் பண்ணேன். ஆல்மோஸ்ட் ஒரு புது வீடு மாரி ரீபில்ட் பண்ணேன். ஏன்னா எல்லாமே செவுரு கிவுரெல்லாம் எல்லாம் திருப்பி விட்டுடுச்சு. எல்லாமே திருப்பி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக இந்த செங்கல் இருக்கிற வரைக்கும் இது பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி எல்லாம் பிளாஸ்டர் பண்ணது.
ஐயா, இப்ப மராமத்து பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமுமே அந்த பாரம்பரியம் அது அப்படியே இருக்கு இன்னும்.
இல்லை இதில் அதில் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இந்த ஆன்டிக் லுக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் பிடிக்கும். ரெண்டாவது இது வந்து ஹைட்டாக உள்ள சீலிங்கு.
அப்போல்லாம் என்ன வெயில் காலத்துலேயும் சரி மழை காலத்துலேயும் சரி குளிர் சில்னஸ் இருக்கும்.
ம்.
இப்போ நான் நம்ம மாடர்ன் ஆக்கினதுக்கப்புறம் அதில் பெரிய டெசர்ட் வந்துச்சு, ஃபால்ஸ் ரூஃபிங்லாம் போட்டோன்னே ஏசி இல்லாமல் இருக்க முடியல.
அங்கங்க இந்த லோகோவை பார்க்க முடியுது. இது என்னது
ஆமாம், இது சும்மா எங்களோட இதுக்காக வச்சுக்கிறது. அந்த
அப்படியா உங்களுக்குன்னா? அதுல இருக்கிறது என்ன? ஒண்ணு கத்தி மாதிரி இருக்கு, வாள் மாதிரி.
இல்லை எல்லாம் கோடாலி, அந்த இது கத்தி.
இது வாளுங்களா?
இதுவா ஏற்கனவே எல்லாம் ஒரிஜினலாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் கொஞ்சம் வாங்கி வைக்கிற மாதிரி ஆயிடுது.
இது யார் பயன்படுத்தினது?
இதெல்லாம் சும்மா வச்சிருந்தது தான், இது யார் பயன்படுத்த முடியுமா?
வச்சிருந்தது அப்பாவா இல்ல தாத்தாவா?
இப்போ தாத்தா எல்லாம் தாத்தா தாத்தா.
தாத்தா காலத்துல இருந்திருக்கு. அதை பாதுகாத்து இப்படி வச்சுக்கிறதே பெரிய விஷயம். இப்போ கடைசியா இங்க அரசியல் கட்சி தலைவர் வந்துட்டு போனது அண்ணாமலை வந்துட்டு போனாப்புல.
அண்ணாமலை தான்.
என்ன திடீர்னு சந்திப்பா அப்படிங்க அது?
இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா மரியாதை நிமித்தமாக தான். ஏற்கனவே நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் அந்த பக்கம் வரும்போது வர்றேன்னு சொன்னார். அதான் நான் அந்த பழைய பேட்டியிலையும் அவரும் சொல்லியிருப்பார், நானும் சொன்னேன். அப்படி இருக்கும்போது அவர் வந்தது அன்றைக்கி தேர்தல் டைமாக இருந்த தொட்டு அதை வந்து பரபரப்பாக்கிட்டாங்க.
அப்புறம் அண்ணாமலை சாருமே தெளிவா சொன்னார், இது மாதிரி எந்த அரசியலும் இல்லை, இது மாதிரி பார்க்கணும் அப்படின்ட்டு. ஆனா இருந்தாலும் அதுக்கப்புறம் உங்க கட்சியில இருந்து கூப்பிட்டு கேட்டாங்களா எதுவும்?
இல்லை இல்லை அதெல்லாம்
நீங்க வாசி கேட்டிருக்க மாட்டாங்க.
இல்லை, அது ஒன்றும் கேட்கல. ஏன்னா அதுவும் சும்மா கீழே இருக்கிறவங்க சும்மா அது ஏதோ ஒரு மாதிரி பரபரப்பாக்கணுங்கிறதுக்காக பண்ணது. மேலேருந்து என்கிட்ட யாரும் கேட்கல. இதுதான் என்னுடைய பெட்ரூமு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்னிச்சர்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கல்ல, எல்லாம் பழைய காலத்து இது இருக்குன்னு. அது காரணம் என்னென்னா, அது இதெல்லாம் வந்து நான் மலேசியாவில் மெனக்கெட்டு போய் தேடி பிடிச்சி வாங்கினேன் இந்த ஃபர்னிச்சர்லாம்.
மலேசியால இருந்து இங்க கொண்டு வந்தீங்க.
எல்லாம் அந்த மாரி ஃபர்னிச்சர் ஒரு 10-11 ஃபர்னிச்சரு. இதையும் கொஞ்சம் ஓல்டு லுக் இருக்கணுங்கிறதுக்கு நம்ம பெயிண்ட் பண்ணது. கொஞ்சம் ஆன்டிக்ஸு அந்த மாரி இருக்கிறது எனக்கு பிடிக்கும்.
அந்த வாசனை அதுவே எப்படி இயற்கையா இருக்கு பாருங்க உள்ள வந்தாலே.
நல்லா இருக்கும். எப்பயுமே கொஞ்சம் எனக்கு இந்த ஆர்டிஸ்டிக்காக இருக்கிறது கொஞ்சம் பிடிக்கும்.
நிறைய ஓவியங்கள் இருக்குங்களே.
இது எனக்கு நான் ஒரு கடை திறப்புழாவில் கொடுத்தாங்க அந்த இது. மற்றதெல்லாம் இதெல்லாம் எங்கள் தாத்தா வீட்டில் இருந்த பழைய படங்கள்.
ஓ.
இந்த படம்லாம் தாத்தா வீட்டில் இருந்தது. பட் இவ்வளோ நாள் இருக்குது பாருங்கள். இவங்க நம்ம ஃபேமிலி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மகாராஜா இங்கே ராஜா ஃபேமிலிக்கு ஈக்குவலாக இங்கே ஜாஸ்தி இருக்கிறதுனால அந்த அந்த இது இருக்கும், அந்த டச் இருக்கும்.
அந்த ஒரு சாயல் இருக்கும். ஐயா நிறைய புகைப்படங்களை பார்க்க முடியுது. அப்படியே கொஞ்சம் விளக்கம் கொடுங்களேன், யாரா இருக்குன்னு.
இது ஆக்சுவலாக இதுதான் என்னுடைய தாத்தா. காமராஜருக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க.
ஓ.
அவங்க கிருஷ்ணசாமி வாண்டையார். அவங்க அச்சி பேர் வந்து பொன்னம்மாள்.
உங்களுக்குமே அதே பேர் வச்சிருக்காங்க எப்படி?
அது எங்களுக்கு அடுத்தடுத்தது வைப்பாங்க. இப்போ என் சன்னுக்கு வந்து எங்கள் அப்பாவோட பேர், அது அப்படியே அடுத்தடுத்தது வரும்.
ஓ. ஓ.
தாத்தாவோட பேர் பேரனுக்கு வைப்பாங்க.
இது உங்க குடும்ப பாரம்பரியம் அது மாதிரி வைக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தாத்தாவோட பேரு பேர பிள்ளைக்கு வைப்பாங்க.
பேர் பேர பிள்ளைக்கு, பேர பிள்ளை யார் ஃபஸ்ட்டு பிறக்கிறாங்களோ வைப்பாங்க.
ஓ.
இப்போ சப்போஸ் எங்கள் சித்தப்பாவுக்கும் ஆம்பளை பிள்ளை இருக்குது, அதனால் அது தனசேகர வாண்டையார்னு வச்சுருக்காங்க. அது அதுக்கு முன்னாடி இருந்தவங்க.
ம் ம் ம்.
அதுமாரி ஃபஸ்ட்டு பிறக்கிறவங்களுக்கு இந்த பேர் வைப்பாங்க.
ஓ.
எங்க திரும்பினாலும் அந்த மான் கொம்பு நிறைய பார்க்க முடியுது.
இந்த மான் கொம்பு எல்லாம் சொன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ம்.
இது எல்லா மான் கொம்புமே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
ம்.
இதெல்லாம் ஒரிஜினல் மான் கொம்பு.
ம்.
கீழே செஞ்சுருக்கிறது மரத்தில், கொம்பு வந்து ஒரிஜினல்.
ஓ! ஆ.
இது எல்லாமே இப்போ ரெஜிஸ்டர் பண்ணலன்னா கான்ஃபிஸ்கேட் பண்ணிடுவாங்க கவர்மெண்ட்டில்.
ஆ. ஆ.
ஸோ அதனால் எல்லா மான் கொம்பும் இங்கே இருக்கிறதா இருந்தாலும் சரி, பூண்டியில் இருந்தாலும் சரி, எனி அனிமலோட இது பூரா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறது தான்.
ம். ம். என்ன காரணம் அந்த மான் கொம்பு மேல அதிகமா விருப்பப்படுறதுக்கு?
இவங்கெல்லாம் அப்போல்லாம் அவங்களுக்கு ஜமீன்தார் பெரிய லெவலில் இருக்கும்போது அப்போல்லாம் அந்த வேட்டைக்கு போகிறதெல்லாம் வந்து ஒரு காமன்.
அந்த புலி தோலு, மான் கொம்பு.
எல்லாம் வேட்டைக்கு போகிறதெல்லாம் அப்போல்லாம் காமனு.
ஆ, ஆ.
இப்போ தான் கொக்கோ கூட சுடக்கூடாதுங்கிறாங்க.
ஆ.
அப்போல்லாம் காமனாக இருக்கும், எல்லாருக்கும் துப்பாக்கி இருக்கும், அதனால் எல்லாம் காமனாக இருக்கும்.
ம். ம், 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 ம்.
இது மோஸ்ட்லி எல்லாம் அவங்க எங்கள் தாத்தா அதுமாரி எல்லாம் ஹண்ட் பண்ணது தான், ஹண்டிங்கில் வந்தது.
ம். ஓ! ஆ. ஆ. வேட்டையாடி அத கொம்புகள மட்டும் பதப்படுத்தி வச்சுட்டாங்க.
பதப்படுத்திடுவாங்க.
ஊஞ்சல் பார்க்கறதுக்கே.
இதெல்லாம் அந்த பழைய இது இருக்கணுங்கிறதுக்காக தேடி பிடிச்ச ஒரு எக்ஸிபிஷனில் வாங்கினது.
ஓ! ஆ.
இப்போ மோஸ்ட்லி நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் இந்த ஆன்டிக்ஸ் இருக்கும். மாடர்னாக இருக்கிறதோட இந்த சோஃபா உள்பட பார்த்தீங்கன்னா இந்த ரெக்ஸின் உள்பட எல்லாம் பழைய காலத்து இது இருக்கும்.
ம். ம். ஊஞ்சல்லாம் ஆடுறது உண்டா?
சும்மா உட்காந்தா லட்சம் ஊஞ்சல் ஆடுறதெல்லாம் இப்போல்லாம்
<laughs> இப்ப உள்ள இருக்கும்போதே அந்த வெப்பத்தையே உணர முடியல. நல்லா கூலிங்கா இருக்கு அந்த பெயிண்ட்.
இல்லை. அதான் சொல்கிறேனே, இதோ இந்த சீலிங் வந்து இந்த ஹைட்டு இருக்கும்.
ம்.
இது எல்லாமே கொஞ்சம் மாடர்னாக இந்த ஃபால்ஸ் ரூஃபிங் போட்டதுனால கொஞ்சம் நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி அந்த பழைய கூலிங் கிடையாது, இயற்கையான கூலிங்.
ம். ம். ம்.
இது வந்து நம்ம ஏசி ஈசி போடுறதுனால ஏசி இல்லாமலாம் இப்போ இருக்க முடிய மாட்டேங்குது.
ஆ. வீட்டுக்குள்ளேயும். ஆ.
மாடர்ன் ஆக்குனது அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ்.
ஆ. நிறைய இது மாதிரி பார்க்க முடியுது. மீன் அது மாதிரி இதெல்லாம்
இதெல்லாம் கொஞ்சம் ஐதீகமாக கோமாதாங்கிறது, கண்ணுக்குட்டியோடு இருக்கிறது நல்லதும்பாங்க.
வாங்கி வச்சுக்கிறது. ஆ. ஆ. இது நீங்க
இது என் ஒய்ஃபு.
அப்ப சின்ன அந்த கையில மட்டும் தங்கம் போட்டிருக்கீங்க.
ஆமாம், இதே காப்பு தான் போட்டிருப்பேன்.
ஆ.
இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து பழைய சகுந்தலா நடராஜன்னு பழைய ரொம்ப நாளைக்கு முன்னாடி உள்ள பெரிய ஆர்டிஸ்ட்டு பரதநாட்டியம்.
ம். பரதநாட்டியம். ஆ.
இதெல்லாம் ஒரிஜினல் ஃபோட்டோஸு.
ஓ! இது சும்மா ஓய்வு எடுக்கிறதா?
சும்மா டிவி பார்க்குறதுக்கு.
ஓ! இதெல்லாம் இப்ப நீங்க கடைசியா உட்காந்து பார்த்தது இதெல்லாம்.
ஆமாம், இப்போ எல்லாம் நான் கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணது.
<laughs>
பாப்பா என் பையன் கல்யாணத்தும் போது
இதெல்லாம் நேரம் இருக்குமா இது மாதிரி உட்காந்து டிவி பாக்குறதுக்கெல்லாம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க பார்ப்பாங்க.
ஆ. ஆ.
என் மருமக,
ம்.
பொண்ணு, அதான் இந்த மான் கொம்பு இதெல்லாம் நம்ம ஒரு ஒரிஜினல்.
ஆ.
இது. இப்போ இது அந்த யானை, மான் கொம்பு இதெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு பிடிக்கிறதுனால இந்த மாதிரி இந்த வாட்சை தேடி பிடிச்சி வாங்குறது.
ம். ம். மான் கொம்பு நல்ல எல்லா மான் கொம்புமே பெருசா இருக்கு. அப்புறம் நல்லா அந்த கடமானது மாதிரி நல்ல பெரிய மானு.
பெருசு, பெரிய பெரிய இதாக இருக்கும் அந்த காலத்தில். கிடமான் தான் அதெல்லாம். அந்த காலத்துல எல்லாம் உங்களுக்கு ஷூட்டிங்கிறது அலௌடு, அதனால் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமா. லைசன்ஸ்டு கன்னு. ஆனா இந்த ஹாலை மட்டுமே ஒண்ணு ஒண்ணா பார்த்து ரசிக்கணும் அப்படின்னா ஒரு மணி நேரம் ஆகும் போல. எல்லாத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சு இதோட கதை என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இப்போ நாங்கள் எல்லாம் பண்ணது நான் எவ்வளோ நாளாக இருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணோம், நீங்கள் ரசிக்கிறது ஒரு மணி நேரம் ஆகணும்ல.
அதுதான்.
ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா பிடிச்ச பொருளை வாங்கிட்டு வந்து வைக்கிறது, அது மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்ததுதான்.
ஆமாம் ஆமாம், நான் அப்படியே எங்கேயாவது போகும்போதே இந்தந்த இடத்துல இதை மாட்டலான்னு ஒரு திங்கிங்லேயே போகிறது, அங்கே கிடைக்கும் போது வாங்கிடுறது.
இந்த பொருளே உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது, இல்லை இது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினேன் அப்படின்ட்டுலாம்?
எனக்கு எப்பயுமே பிடிக்கிறது இந்த மாதிரி கத்தி, மானு, அந்த மாதிரி தான்.
ஓ.
யூஸ்வலாக சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு அது பிடிக்கும்.
கத்தியும்.
இதுமா ஷோ தான் இதெல்லாம் நமக்கு.
ம் ம்.
அந்த பழைய காலத்து அந்த ஃபேமிலிங்கிறதுனால
உங்களுக்குமே நிறைய பேர் பரிசு கொடுக்கும்போது அந்த வாழ் கொடுப்பாங்கல்ல.
மான் கொடுப்பாங்க, அதெல்லாம் நிறையா இருக்குது.
நல்ல ஒரு அந்த ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி இருக்கு அப்படியே.
இது 1000 சதுரடி இந்த ஹால் மட்டும்.
இந்த ஹால் மட்டும்.
இது என்னுடைய சன்னு ரூமு, அவனுடைய டேஸ்ட்டுக்கு எல்லாம் பண்ணியிருக்கு.
ம்.
இப்போ இந்த டோரை பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமாக இருக்கும். இதில் இருக்கிற மாரி, ப்ரெசனில் இருக்கிற மாரி அந்த கதவை திறந்தா இருக்கும்.
ஓ. <laughs>
பட் it's not இது ஆர்டிஃபிஷியலாக ஏதாவது ஜன்னல் இருக்க மாரி.
ம் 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 ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவனுக்கு எலும்பு கூட்டுனா ரொம்ப பிடிக்கும்.
ஓ, எலும்பு கூடு. ஆனா நிறைய பேர் அந்த ஒரு சாஸ்திரம்லாம் பார்த்துட்டு வீட்டுக்குள்ள வைக்க மாட்டாங்க.
நிறைய அவன் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவனுக்கு பிடிச்சதே அந்த சிம்பிள் தான்.
ம், எலும்பு கூடு. <laughs> நீங்களும் எதுவும் சொல்றது இல்லை.
எனக்கு அது பிடிக்காது. எனக்கு இந்த மாதிரி மிருகம் தான், மானு.
பையனோட ஆசை அவர் என்ன வச்சுக்கட்டுமோ வச்சுக்கட்டும் அப்படின்ட்டு நீங்களும்.
அவ்வளோதான். இந்த மான் கொம்பும் தான் ஒரிஜினல்.
உங்களுக்கு இந்த ரூம்ல என்ன பிடிச்சது, என்ன பிடிக்காதது?
இல்லை, எல்லாம் நான் செட் பண்ணி விட்டுட்டேன்.
பிடிக்காததுன்னா அப்படியா? நீங்க தான் செட் பண்ணதா ஃபுல்லா?
எல்லாம் செட் பண்ணது நான் தான். அதுக்கப்புறம் அவன் பண்ணிக்கிட்டதெல்லாம்.
ம்.
இந்த 2 ஃபோட்டோவும் நான் தான் வைக்க சொன்னேன். அது என் மருமகள் சொன்னேன்.
டிடிவி சாரு பொண்ணு அவங்க.
எங்கள் ஃபேமிலியில் யாருமே சிகரெட்டு குடிக்கிறதோ இல்லை அந்த ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறதோ யாருமே பண்ணுறது கிடையாது. இப்போ இதை நீங்கள் பார்த்தோன்னு கூட நினச்சிருப்பீங்க இதில் ஏதோ பியர்னு.
ஆமா, அதனாலதான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு.
ஆனால் அது கிடையாது. யாருமே கிடையாது.
என்னது இது அப்புறம்?
இது சும்மா இதே தான், ஒன்றுமே கிடையாது.
அப்படியா?
இது அந்த இதுலேயே வர்றது.
ஓ, அதான் பசங்க இந்த மாதிரி வந்தோடனே அந்த சைடு மட்டும் எடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க.
அதான் எனக்கு புரியல. அதுக்காக தான் நான் சரி, அது அவங்க ஏதாச்சும் நினச்சிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் சரி இது பப்ளிக்காகவும் தெரியட்டும்.
சரி, நான் எது வேற ஏதாச்சும் ஒரு ட்ரிங்க்ஸ் மாதிரி வச்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன்.
இல்லை அதான் சாட்சி காட்டுங்க, ஒன்றும் கிடையாது.
இது சும்மா ஷோகேஸ் தான். இப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா நிறைய பொருள்லாம் வாங்கிட்டு வரது உண்டா வீட்டுக்கு?
ஆமாம், எங்கே போனாலும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஆன்டிக்ஸாக தான் பார்த்து வாங்குறது.
வாங்கிட்டு வந்துருவீங்க. அப்பாவும் நிறைய வெளிநாட்டுகளுக்கு சுற்றுலா போவாங்களாமே.
அப்பாவோட டேஸ்ட் அது வேறு மாதிரி இருக்கும். அது நான் அப்பா வீட்டை காட்டுறேன், அங்கிடலாம்.
அங்க பேசலாம்.
பட் இங்கே என்னோட இது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். இதுதான் எங்கள் தாத்தா எல்லாம் யூஸ் பண்ண கன்று.
கன்னுக்குனே தனி ஒரு கேபினா? ஓ, ஆனா புத்தம் புதுசா இருக்கு பாக்குறதுக்கு அப்படியே.
இதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும், இல்லாட்டி வீணாக போயிடும்.
இது இப்ப என்ன சார் ஒவ்வொன்று வித்தியாசமான கண்ணா இல்ல?
ஆமாம் ஆமாம். இது வந்து இது 3006ன்னு பெரிய அனிமலை சுடுறது.
ம் ம்.
இது எங்கள் மாமனாரோட கன்று.
ஓ, இதெல்லாம் தோட்டா?
பெரிய தோட்டம் வரும்.
இதெல்லாம் சும்மா இந்த இதெல்லாம் முயல் கீழு அந்த மாதிரி சுட்டுறது.
சும்மா சின்ன விலங்குகள்.
இதில் டபுள் பேரல் இது.
ம். இதெல்லாம் அப்ப இருந்தது மாதிரியே இருக்கா, இல்ல ஏதாச்சும் பெயிண்டிங் ஏதாச்சும் பண்ணி?
இல்லை, எல்லாம் நான் மெயின்டைன் பண்ண இதெல்லாம் இது பண்ணணும், பாலிஷ் இது போடுவாங்க.
இதையும் இப்போ எலெக்ஷன் டைம்ல வந்து ஒப்படைக்கிற மாதிரி இருக்குமா?
ஆமாம், ஒப்படைச்சிட்டு இப்போ தான் அதான் அங்கே வச்சுட்டாங்க.
ஓ.
நான் மெட்ராஸில் இருந்தேன் அப்போ. அது ஒரு மாதம் கழிச்சு தானே கொடுப்பாங்க.
இதுல 2 குழல் இருக்கு இந்த துப்பாக்கியில.
ஆ, ஒரே மாதிரி டைப்பு தான், ஆனால் ரெண்டு இருக்கும்.
ரெண்டா மூணா சார்?
இது ரெண்டு குழா, இது ஒன்று. இது வந்து ரைஃபிள், 22 ரைஃபிள்.
ஓ.
இது பவர்ஃபுல்லாக இருக்கும், 1 கிலோமீட்டர் ரேஞ்சு.
பா, இப்போல்லாம் அந்த ஸ்னைப்பர் மாதிரி.
ஆ,
இப்போ எங்க எங்க தோட்டா போடுவாங்க?
தோட்டம் இங்கே.
ஓகே.
அதுக்கு மேகசின் எல்லாம் இருக்குது.
இதுக்குள்ள தோட்டாலாம் பாதுகாத்து வச்சிருக்கீங்களா?
இந்த மேகசின்னு 6 தோட்டாவே இருக்கும்.
ம் ம்.
தானாக லோட் ஆயிரும். நம்ம இதை மட்டும் எடுத்துட்டோம்னா தானாக இது ரிஜெக்ட் ஆகி.
ஓ. இது லென்ஸு.
ஆ, இது லென்ஸு எட்டி பாரு. ஏன்னா 1 கிலோமீட்டர்னால.
1 கிலோமீட்டர் வரைக்கும் தெரியும்.
ஆமாம்.
இதெல்லாம் வெளியில எடுத்துட்டு போறது உண்டா?
இல்லை, இப்போ எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்களே, அதனால் சும்மா பழைய இதை பாதுகாத்து வச்சுருக்கோம்.
ஆமா. கை துப்பாக்கி மாதிரி பாதுகாப்புக்கு பிஸ்டல் அது மாதிரிலாம் வாங்கி வச்சிருக்கீங்களா?
அது வாங்கலை, அது வாங்கலை. ஆ, எங்களுக்கு அது தேவையில்லை, நானும் வாங்கலை.
வாங்கல.
அது பயம் இருக்கிறவங்க தான் வாங்கணும், எல்லாத்துக்கும் வாங்கணும். இதெல்லாம் இப்போ நான் பண்ணது பூஜை ரூம். நான் இப்போ இந்த வீடு கட்டும்போது இதெல்லாம் தான் அவங்க பெரியவங்க ஃபோட்டோஸு.
ஓ, பரவாயில்ல. பூஜை ரூம்ல வந்து குடும்பத்தை சேர்ந்த மறைஞ்ச எல்லாரையுமே வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
தினந்தோறும் வெளியில போறதா இருந்தா இங்க வந்துட்டு சாமி கும்பிட்டு தான் போறது
சாமி கும்பிட்டு தான் எப்பயும் காலையில் சாமி கும்பிட்டு, வெளியில் போகிறதுன்னு இல்லை, சாமி கும்பிட்டு தான் போகிறது. அங்கே வெளியில் போகும்போது இந்த சாய்பாபா கும்பிட்டு.
காலையில ரெகுலரா. ஆனா சார், வீட்டை வந்து முழுமையா சுத்தி பார்க்கணும், ஒவ்வொரு பொருளையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு நாள் பத்தாது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு கதை இருக்கும்ல, இது எப்படி வந்துச்சுங்க, எங்க வாங்கப்பட்டது, என்ன அப்படின்ட்டு.
ஆமாம், நாங்கள் எவ்வளோ நாளாக இதை சேர்த்து வச்சுருந்தா இப்போ ஒரு நாள் பத்தாமல் இருக்கிறது தான் நாங்கள் பெருமையாக நினைப்போம்.
ஆமா ஆமா, அது கரெக்ட். ஒரு 3 தலைமுறையா சேர்த்து வச்ச பாதுகாத்து வச்சிருக்கிறது.
அப்படியே ஒவ்வொன்றா அதை பார்த்து பார்த்து அதுக்கு சிமிலராக 3 தலைமுறையாக கிடைக்கலன்னா கூட அதுக்கு சிமிலராக கிடைக்கிற மாரி.
நிறைய பேர் அந்த ஐதீகம் பார்த்துட்டு விலங்குகள்லாம் உள்ள வைக்க மாட்டாங்க.
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எங்கள் மாமா சுட்டது.
உண்மையான தோலா?
ஆமாம், உண்மையான புலி இது.
ஆமா.
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காதெல்லாம் இதாகிடுச்சு இப்போ.
ஓ.
இதில் மீசையெல்லாம் இருந்துச்சு. என் மிஸ்ஸஸ் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லாத்தையும் பிடிங்கிட்டாப்புல இருக்குது. இது ஆக்சுவலாக முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் தோலாக வருது.
ம்.
முன்னாடி ஸ்டஃப்ன்றது வந்து ஒன்லி மைசூரில் பண்ணுவாங்க.
ஓ. இதை பதப்படுத்தி இப்போ
பதப்படுத்தி இப்போ மைசூரில் பண்ணி அப்படியே ரெகுலர் இதுமாரி.
இது ஆக்சுவலாக அப்போ சுட்டது தான்.
வா, எவ்வளவு நீளம். இந்த காதெல்லாம் நீங்க சொல்றது மாதிரி அப்படியே இயற்கையா அப்படியே இருக்கு பாருங்க.
காதை எல்லாம் இதாகிடுச்சு, கண்ணெல்லாம் ஒரிஜினல்.
ஆனா ஐதீகம் பார்த்துட்டு நிறைய விலங்குகள் காட்டுல இருக்கிறதெல்லாம் வீட்டுல வைக்க மாட்டாங்க. ஆனா நீங்க மானு, யானை, சிறுத்தை எல்லாமே வச்சிருக்கீங்க. அதுல விருப்பம் இருக்கிறதுனால.
எல்லாருமே இப்போ கவர்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கி தான் வைக்கணும்.
இதெல்லாம் இப்ப எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சார் வேட்டையாடினது?
இது இப்போ தான் ரீசெண்டாக எங்கள் மாமா காலத்தில் தானே, ஒரு 50 வருஷம் ஆகுது.
ஓ, ஒரு 50 வருஷம் இருக்குமா? 50 வருஷம்.
இது இப்போ நான் கட்டின கோயில் ஒரு 6 வருஷம் ஆகுது. இது அந்த பாபா மேலே உள்ள ஒரு இதில் பிரியத்தில் கட்டினது. இப்போ எப்போ வெளியில் நான் போனாலும் இதை கும்பிட்டுட்டு தான் போகிறது.
ம்.
இது வந்ததுக்கப்புறம் நல்லாவே இருக்குது.
ஓ,
ஒரு மனசளவில் ரொம்ப சென்டிமெண்டலாக கொஞ்சம் I feel better.
ம் ம். பாபா.
இப்போ இந்த பாபா பார்த்தீங்கன்னா நிறைய பாபா பக்தர் வருவாங்க.
ம் ம்
யாருமே இந்தமாரி ஒரு சிரிச்ச முகத்தோட நீங்கள் எந்த பக்கம் போனீங்கன்னாலும் பார்க்குற மாரி இருக்கும், சிரிக்கிற மாரி இருக்கும்.
ம். நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி. ம்
நான் இதை கொண்டுக்கிட்டு வந்தபோது எனக்கு தெரியல, அப்பயும் இப்படி தான் இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் இப்போ நாளாக நாளாக என்னமோ ரொம்ப என்னோட கூட இருக்கிற மாரி ஒரு ஃபீலிங்.
ஓ,
அந்த தம்பி ஜீப் வந்துட்டான், அதுமாரி ஒரு ஃபீலிங்கு. இது வந்ததுலேருந்து எனக்கு ஒரு பாசிட்டிவாக எல்லாமே நல்லா இருக்குது.
ம் ம். இது பக்கத்துலங்க சார் இது?
இது இப்போ பிள்ளையார் கோயில் கட்டுறோம். ஏற்கனவே அந்த தேட்டரில் இருந்த பிள்ளையார் கோயில் ஒரு இதில் இல்லாமல் இருந்துச்சு.
ம்
அதனால் அந்த பிள்ளையார் எடுத்தாந்து கொட்டி வர்ற 29ஆம் தேதி இது கும்பாபிஷேகம்.
ம். கும்பாபிஷேகம். உங்களுக்கு இப்போ இடையில இந்த உடல்நிலை சரியில்லை அப்படின்னு கேள்விப்பட்டோம். இப்போ பரவாயில்ல, என்ன சார் நடந்தது?
அதுக்கு நடுப்புற அந்த கிட்னி ஸ்டோன் வந்ததில் நான் கொஞ்சம் அலட்சியமாக விட்டேன், வலி இல்லைன்னு.
ம்.
அது கொஞ்சம் ரொம்ப பெரிய லெவலில் இன்ஃபெக்ட் ஆகிடுச்சு.
என்ன இருந்தாலும் அந்த உடல்நிலை ஒரு பக்கத்துல கவனமா பார்த்துக்கணும்.
இல்லை, அது ஏற்கனவே நான் என்னோடய உடல் பயிற்சி, ஏற்கனவே நான் இருந்த உடம்புல நான் இருந்த இதனால தாக்கு பிடிச்சிச்சு. சாதாரணமாக யாராச்சும் இருந்திருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும்.
அந்த அளவுக்கு தொந்தரவு கொடுத்துச்சு.
ஆமாம்மா, நான் ஆல்மோஸ்ட் நான் இப்போ இருக்கிறதுல ஒரு 20% தான் இருந்தேன்.
என்ன சொல்றீங்க? இப்ப இருக்கிறதுல 20% தான், அடையாளமே தெரியாது அப்போ.
ஏன்னா இருக்கிறதுல 20% தான் இருந்தேன். நான் ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. நான் ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் இருந்தேன். நான் ஹாஸ்பிட்டல் பக்கமே போனது கிடையாது. ஈவன் மலைக்கு கூட சொல்லுவாங்களே விளையாட்டுக்கு ஒதுங்குனது கிடையாதுன்னு, அதுமாரி. பட் இது ஆனதுக்கப்புறம் ரொம்ப வேறு வழி இல்லை. அது என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. ரொம்ப டைம் தான் அது. நான் எக்ஸசைஸ் பாடியாக இருந்ததுனால தாக்கு பிடிச்சி அடிமை.
இல்ல, இதுல இருக்கிறத விட 20% தான். அப்படிதானே? நீங்க கண்ணாடி போய் நின்று பார்க்கும்போதே உங்களுக்கே அது மனசை விட்டு வரும்.
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் வருத்தப்பட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க பார்க்குறவங்களாம், பழைய என்னை பார்த்தவங்களாம். ஏன்னா என்ன ரொம்ப வருஷமாக ஒரு 15-20 வருஷமாக என்னை ஒரே மாதிரி பார்க்கறதுனால
அது ஒரு தோரணையா.
அது அந்த ஸ்ட்ரக்சர் இல்லைன்னொன்னே ஒரு மாதிரி.
ம்.
அதுக்கே நான் ஜாஸ்தி ஒரு 4 மாதம் யாரையுமே நான் பார்க்கல.
4 மாசம்.
யாரையுமே நான் வெளியில் விசிட்டர்ஸை பார்க்கல.
ம் ம்.
ஏன்னா அவங்க பார்த்து வருத்தப்படுறாங்க, அழுகுறாங்க, கஷ்டமாக இருக்குது.
சும்மா வந்து விசாரிச்சுட்டு போனாலும் பரவாயில்ல, அதெல்லாம் பார்த்து கண் கலங்கும் போது கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு.
ம். ம். அந்த இடத்துல உங்களுக்கு அந்த நம்பிக்கை எப்படி நீங்க ஏத்திக்கிட்டீங்க?
இல்லை, எனக்கு வந்து என்னோடய உடம்புல உள்ள நம்பிக்கை உண்டு. பட் அவங்க அழுவும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும்.
ஓ.
சரி, ஏன் தேவையில்லாமல் அவங்களையும் கஷ்டப்படுத்துவானுங்கிறதுனால 4 மாதம் பார்க்கல.
அந்த நேரத்துல என்னங்க தோணுச்சு? இது மாதிரி எவ்வளவுதான் காசு பணம் அது மாதிரி இருந்தாலும் அந்த உடல்நிலை.
இல்லை இல்லை, அதில் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக இருக்கணும். பிள்ளைய கூப்பிட்டு என் சன்னை கூப்பிட்டு நான் நல்லபடியாக பழைய மாதிரி எங்களை போல் எல்லாரையும் அனுசரித்து நல்லபடியாக பார்த்துக்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு.
என்ன சொல்றீங்க? இது இயல்பான ஒரு வார்த்தை. அந்த நேரத்துல அந்த இடத்துல நீங்க இப்ப சொல்லும் போதே.
இல்லை, நான் அவ்வளோ எனக்கு வந்து அதான் நான் சொன்னேன், ஹாஸ்பிட்டலுக்கே போனதில்லை. அதனால அங்கே போனோன்னே ஒரு மாதிரி எனக்கே ஒரு கொஞ்சம் நம்பிக்கை இழக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கொஞ்சம் இதாகிட்டேன். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட சொன்னது, என்னை வெளியில் விட்ருங்க, நான் பொழைச்சிக்குவேன், இங்கே இருந்தால் என்னை காலி பண்ணிடுவீங்கன்னு சொல்லி வெளியில் வந்தேன்.
ம்.
ஒன்றும்
ஆனா நீங்க அப்ப உண்மையிலே ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கீங்க. இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு உடல் அளவுல பின்தங்கி இருக்கீங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியாது, சொந்தக்காரங்களுக்கு தெரியும்.
எல்லாருக்கும் மோஸ்ட்லி யாருக்கும் சொல்லலை, ஆனால் எல்லாருக்கும் தெரியும், யாரையும் பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க என் சன்னு.
அந்த பள்ளி நினைவுகள் அதெல்லாம்.
ஆமாண்ணா,
அப்பெல்லாம் எப்படி ரொம்ப ரக்கடா இல்ல சாஃப்டா இருப்பீங்களா?
இப்படியே தான் இருப்பேன், இப்படியே தான் இருப்பேன். அப்போ மீசை எப்படி வச்சுருப்பேன், அந்த மெக்சிகன் மீசை மாரி.
ஓ.
நான் ஒருத்தன் தான் மீசை வச்சுருப்பேன் ஸ்கூல் படிக்கும்போது. எப்பயும் செயின் போட்டிருப்பேன், 2 பட்டனை போட மாட்டேன்.
ஸ்கூல்ல கேட்க மாட்டாங்க.
கேட்பாங்க. நான் அதேமாதிரி இது இங்கேயும் ரேக் பண்ணுறதுக்கே கொஞ்சம் பயந்தாங்க ஆர்இசியில்.
ஓ, அப்ப இருந்துச்சு ராகிங்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப கடுமையாக இருக்கும்.
ம் ம். அங்க லயோலால படிக்கும்போது எப்படி சார் படிப்பு, வீடு அது மாதிரி இருப்பீங்களா இல்ல பொழுதுபோக்கு அது மாதிரிலாம் உண்டு?
இல்லை, அங்கே நான் ஃபுட்பால் கேப்டனாக இருந்தேன்.
ஓ.
அங்கே ஃபுட்பால், நான் இங்கே ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் அத்லெட்டிக்ஸு, ஃபுட்பால் விளாடுவேன்.
ம் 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 ம்
அங்கே ஃபுட்பால் கேப்டனாக இருந்தேன்.
ம்
2 வருஷம் விளாண்டேன்.
ம்
அப்புறம் ஆர்இசி வந்தும் ஃபுட்பால் கேப்டனாக இருந்தேன்.
ம். அப்போ குடும்பம் இங்க இருந்தாங்க, அப்பா அம்மா இங்க இருந்தாங்க, நீங்க மட்டும் அங்க படிச்சீங்களா?
எல்லாருமே தான், எல்லாருமே இங்கே தான். நான் மெட்ராஸில் லயோலா படிக்கும்போதும் வீடு வாடகைக்கு பிடிச்சி அங்கே இருந்தேன் தனியாக.
ஓ, தனியா.
அதேமாதிரி இங்கே ஆர்இசி வந்து கம்பல்சரி ஹாஸ்டல்.
எப்படிங்க இவ்வளவு வந்து பெரிய வீடு, சொந்தக்காரவங்க, அப்படி செல்வாக்கா இருந்துட்டு அங்க போய் எப்படி இருந்தீங்க?
இல்லை, அது எங்கள் அப்பாவே சொல்லுவாங்க, ஏதாச்சும் வாரத்துக்கு ஒரு நாள் வந்தால், அப்போல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுவோம்ல, அதுமாதிரி வந்தால் விரட்டி விட்ருவாங்க.
ஆ ஆ ஆ. ஓ.
ஏன் வாழ்க்கை பூரா நீ இங்கே தான் இருக்க போகிற, என்ன இப்போ ஏன் வர்ற அப்படின்னு சொல்லி விரட்டி விடுவாங்க.
ஓ.
ஏன்னா அவங்க மான்ஃபர்டில் படித்து ஏற்காடில் கம்ப்ளீட்டாக சின்ன பிள்ளையில ஒரு 6-7 வயசுலேயே போய் மான்ஃபர்டில் படிக்க ஆரம்பித்து அவங்களுக்கு அந்த அனுபவம் இருந்ததுனால, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால இந்த லைஃப் உனக்கு கிடைக்காது, எப்பயுமே நீ ஊருக்கு வந்தீங்கன்னா அது பழைய லைஃபு, ஸ்கூல் காலேஜ் இருக்கும்போது அதை என்ஜாய் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஏற்காடு. ம் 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 ம். ஓ. ம். சார், இப்போ வந்து உங்களை வந்து சொல்றது அப்படின்னால இந்த பூண்டியை மையமா வச்சு தான் பூண்டி வாண்டையார் குடும்பம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், அதுதான் எங்களுக்கு அடையாளமே.
இப்போ பூண்டி எங்க இருக்கு? இங்க இருந்து எவ்வளவு தூரம்?
இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டரில் இருக்குது.
அங்கதான் அந்த ஒரு இதே ஆரம்பம் ஆகுது.
ஆமாம், நம்ம நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் அங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும். இப்போ நான் இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க.
அங்க போலாமா சார்?
ஆ, போவோம்.
எவ்வளவு நேரம் ஆகும்?
இங்கேருந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும்.
15 நிமிஷம்.
அந்த புறம்னு சொல்லுவாங்களா அந்த காலத்தில், அதுதான் இருக்குது.
ஆமா, அது இன்னும் இருக்கு.
நான் காட்டுறேன்.
இப்ப கண்ணுக்கு எட்டின வரைக்கும் உங்க நிலம் தானா?
அதான் பட்டிக்கடா பட்டினமெல்லாம் சொல்கிற மாதிரி எல்லாம் நம்ம இடம் தான்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா அங்கங்க நிலம் இருக்கிறதுனால இது நம்ம ஏக்கரு அது அப்படின்லாம்?
இல்லை இல்லை, இப்போ எனக்கு என்ன மொத்தம் 7000 ஏக்கரை ஒரே ஆள் பண்ணுறதுங்கிறது பெரிய இதுதான். இல்லை, எல்லாமே கிட்டத்தட்ட நம்மளது தான். ஒன்றும் அது அந்த
என்ன எங்கிட்டு திரும்பினாலும் நம்மளுக்கு தான் இருக்கீங்க.
இந்த ஏரியா ஃபுல்லா வேற நடுப்புற எதுவுமே கிடையாது. அங்க அந்தாண்ட போனாதான் பிரைவேட் பார்ட்டி. இது ஃபுல்லா ஐயாக்கு தான்.
இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இது கமர்ஷியலாக பண்ணக்கூடிய எண்ணங்கள் வாய்ப்புகள் இருந்தால் கூட யாருக்கும் அந்த எண்ணம் கிடையாது. ஈவன் எனக்காக இருக்கட்டும், என் பிள்ளையா இருக்கட்டும், இன்னும் வரப்போகிற பேர பிள்ளையா இருக்கட்டும். ஏன்னா அந்த ஆரம்பத்துலேருந்து நாங்கள் அது மாதிரி வந்துட்டதுனால யாருக்குமே அந்த மோட்டிவேஷன் கிடையாது.
காலேஜில் தான் சம்பாதிக்கணும்.
இதில் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. அது இன்னும் சொல்ல போனீங்கன்னா நம்ம இருக்கிற ஃபண்டை ஒழுங்காக யூஸ் பண்ணாலே பெரிய லெவலில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் டெவலப் பண்ணலாம்.